வணக்கம் மக்களே, நான் உங்கள் Nila. Welcome back to Mrs Nila Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போயிட்டுருக்கும்போது சரி ஓகே, அங்கே நடந்த சம்பவம் என்னென்னலாம் நாங்கள் பண்ணோன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பரங்கிப்பேட்டைன்ற ஒரு ஊருக்கு தான். பரங்கிப்பேட்டையில் சின்னூருன்ற ஒரு கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது எங்கன்னா சிதம்பரம் இருக்குல்ல, அங்கே நியரில் தெரியும்னு நினைக்கிறேன் நிறையா பேருக்கு. அங்கே வந்து எங்கள் தலையோட ஆயா தாத்தா வீடு இருக்குது. அவங்க சித்தி சித்தப்பா அத்தை மாமா எல்லாருமே இருக்காங்க. சரி, நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால அங்கே ஆயா வீட்டில் வந்துட்டு நம்ம சிக்கு கூப்பிட்டு போகிறதுனால ஆரத்தி எடுத்தாங்க. ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அதாவது அங்கே வந்து ஒரு 4 தலைமுறை வந்து அந்த வீட்டில் வாழ்ந்துருக்காங்க. இவர் தான் அந்த 4வது தலைமுறை, நம்ம சிக்கு ஐயா தான். அதனால உள்ளே வரவேற்கிறாங்க அவருக்கு. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக கரெக்டாக இருந்துச்சு. மார்னிங் கிளம்பணும், ஆஃப்டர்நூன் ஒரு பியூபர்ட்டி ஃபங்க்ஷன், இந்த செரிமனி நடக்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு கிளம்பணும். அதுக்காக சிக்கு வந்து கொஞ்ச நேரம் தூங்க வச்சாச்சு. போயிட்டு அங்கே இருக்கவங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த ஃபங்க்ஷன் டைமில் என்னோடய தம்பி வந்து எனக்கே தெரியாமல் எடுத்திருக்கான் போல் ஃபோட்டோ. இவங்க தான் நம்மளோட ஃபங்க்ஷன் கேர்ள், இவங்களுக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. தென் எல்லார் வீட்டுக்கும் ரிட்டர்ன் வரும்போது எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்தோம். அப்படியே பரங்கிப்பேட்டைனாலே அங்கே பரோட்டா ரொம்ப ஃபேமஸ். இந்த ஹோட்டல் தான் நல்லா இருந்துச்சு. தலை வந்து இங்கே நல்லாயிருக்கும் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. ஹோட்டல் அல் சலாம் தான். இங்கே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அண்ணா உள்ளே போனாங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு ஓனர் அண்ணா. அவங்களோட நேமில் தான் இந்த ஷாப் வச்சுருக்காங்க. நாங்கள் போகிற டைமில் வெறும் பரோட்டா மட்டும்தான் அவைலபிள் இருந்துச்சு. நாங்கள் கேட்டதுனால சிக்கன் சால்னாலாம் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அந்த அண்ணா வந்து என்னம்மா பண்ணுறேன்னு கேட்டாங்களா. நான் யூடியூப் வச்சுருக்கேன்னா அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன்னா உள்ளே போய் எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப கைண்டாக இருந்தார் அந்த அண்ணா. அங்கே வந்துட்டு ஒரு 20 to 15லேருந்து 20 மெம்பர்ஸ் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு டைனிங்கும் இருக்குது. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து நான்வெஜ் ஐட்டம், அந்த காடை, இந்த மாதிரி எல்லாமே, இந்த கிரேவி ஐட்டம்ஸ், மசாலா ஐட்டம் எல்லாமே வந்துட்டு இங்கே அவைலபிளாக இருக்கும். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த ஷாப் பற்றி சொல்லணும்னா, இப்போ அந்த அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, நான் இப்போ தாம்மா ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள் ஆகுது, நாங்கள் வந்து இதை வந்து இன்னும் வந்து ஒரு பிரம்மாண்டமாக லைட் செட்டப்லாம் பண்ணி ஃப்ளோர்லாம் நல்லா பண்ண போகிறோம், அப்போ வந்து நீங்கள் என்ன வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இப்போதைக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நான் parangipettai போகும்போது கண்டிப்பாக இந்த ஷாப் எப்படி வந்துட்டு சேஞ்ச் ஆகிருக்கு, அப்படி சொல்லிட்டு நான் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? இந்த சால்னா தான் இது வந்து 100 ருபீஸ் தனியாக சிக்கன் சால்னா சொல்லிட்டு அவங்க தரது இல்லாமல் இது நம்ம எக்ஸ்ட்ரா வாங்குறது. அந்த அவங்க தர கிரேவியுமே சூப்பராக இருக்கும். நல்லா கோகோனட்லாம் போட்டு அந்த கோகோனட் ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும் அந்த ஆயிலெல்லாம். இது வந்து நாங்கள் ரெண்டாக பிரித்து பார்சல் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி ரிட்டன் வரும்போது எல்லார் வீட்லேயும் சொல்லிவிட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் கிளம்பும்போதே ஒரு 7:30 அந்த போல் ஆயிடுச்சா. ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கவங்க எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு ரிட்டன் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஹெட்டேக்காக இருந்துச்சு. சரி தலையுமே வந்து தூக்கம் வர மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டாங்க. சரின்னு எல்லாருமே வந்து ஒரு டீ அடிச்சோன்னா தான் சரியாகும் அப்படி சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு நல்ல டீ ஷாப்பாக பார்த்து நிறுத்துங்க தலை அப்படி சொல்லி சொன்னதுக்கு தலை என்ன சொன்னாங்கன்னா, இந்த கடலூர் தாண்டி எனக்கு கரெக்டான லொக்கேஷன் எனக்கு தெரியலப்பா, தெரியும் இந்த ஷாப்பு யாரெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அங்கே வந்துட்டு என்னென்னா இந்த கருப்பட்டி, பனவெல்லம் இது எல்லாமே வந்துட்டு ஓனாக மேக் பண்ணி தரது தான். அவங்க வந்து என்னோடய அண்ணி, அவங்கள தான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவங்களாம் என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய வீடியோ பார்ப்பாங்களாம். இது வந்து இங்கே தான் வந்து அந்த செக்கு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் தான் அந்த கருப்பட்டி பனவெல்லம்லாம் வந்துட்டு பண்ணுறாங்க. மாடு எல்லாமே இருந்துச்சு. உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். ஸ்பேஷியஸாக நல்லா வந்துட்டு பார்க்கிங் வசதிலாம் நல்ல ஃபெசிலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஷாப் நேம் வந்துட்டு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். நான் சரியாக ஷாப் நேம் கூட பார்க்கல, சிக்கு கையில் இருந்ததுனால. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ப்ரைஸ் சரியாக ஞாபகம் இல்லை. நான் தலைக்கிட்ட வந்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த சைடு போகும்போது நான் இங்கே இருந்து நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? டாடா பை மக்களே, டேக் கேர், ஹாப்பியாக இருங்க, அடுத்தவங்களே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. சீக்கிரமாக இன்னொரு vlogல நம்ம மீட் பண்ணலாம்.